செருப்பு பிஞ்சிருச்சு போல இருக்கு. இன்னொரு செருப்பு தான் வாங்கணும் போல.
அதுக்குள்ளேயுமா பிஞ்சிருச்சு? புதுசு மாதிரி தானே இருக்கு, பிஞ்ச மாதிரி தெரியல.
அடியில ரொம்ப தேஞ்சிருச்சு.
சரி, அப்புறம் ஏதோ டவுன் எதுவும் போனோம்னா நம்ம ஒன்று வாங்கிக்கலாம், சரியா?
ம்.
இந்தாங்க.
வெளியில இருக்கவங்களுக்கு கொடுக்கலையா?
ஐயோ மகாராணி பால் காப்பி தான் குடிப்பாங்க, வர காப்பியெல்லாம் குடிக்க மாட்டாங்க. நீங்கள் வாயை முடிக்கிட்டு குடிங்க.
ஏன்டி இப்படி பேசுற?
இன்னும் எப்படி பேசுவாங்க? நானும் சொல்லிட்டேன் அவங்கள வேற வீடு பார்த்து வையின்னு. இல்லைன்னா நானே அவங்க மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்கிற மாதிரி ஆகி போயிடும்.
ஓ
டேய் தம்பி, ஏற்கனவே ஹவுஸ் ஓனர் வேற வந்தாருன்னு வச்சுக்க, வீட்டில் இன்னும் 2 பேர் சேர்ந்துருக்காங்கன்னு தெரிஞ்சதுன்னா 500 சேர்த்து போட்டுருவாருடா. ஏற்கனவே இப்போ 3500 வாடகை கட்டிக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கும் சேர்த்து 4000 வாடகை கட்ட முடியுமா?
நல்லா உரைக்கிற மாதிரி சொல்லுங்க அத்தை.
எப்படியும் 15ஆம் தேதியே வாடகை கட்டிடுவோம். இன்னும் இந்த மாதம் 23 ஆகி போச்சு, இன்ன வரைக்கும் கட்டலை. ஏதோ இந்த தீபாவளி நேரன்றதுனால அந்த ஆள் இந்த பக்கம் வரல. இல்லைன்னா வந்து பார்த்தாருன்னா பெரும் பிரச்சனையாக போயிருண்டா.
நீங்களா சொல்லுங்க போங்க.
சரி, டீயை குடிச்சிட்டு போறேன்.
ஆமாம் ஆமாம், டீ தான் ஓடி போயிருது பாரு.
ஆறி போனுச்சுன்னா மறுபடியும் வச்சு தெரியா சொல்லு.
ம்,
அப்ப தெரியுது இல்ல, குடிச்சிட்டு போறேன்.
வேலை செய்கிறதுனால வலிக்குமே.
நம்மளே வீடு பார்த்து கூட்டிட்டு வந்தாச்சு, இப்ப நம்மளே வேற வீடு பார்த்து போங்கன்னு சொன்னா எப்படி? அடியே சரி, நம்ம இருக்கோம்னு சொல்லி கூட்டிட்டு வந்தோம்.
என்ன?
இனி வேற வீடு பார்த்து போனாலும் வீட்டு அட்வான்ஸ் கொடுக்கணும், வாடகை கட்டணும், பாத்திரம் பண்டம் வாங்கணும், கையிலையும் காசு இல்லாம இருக்காங்க. என்னடி பண்ணுவாங்க?
அது அவங்களாச்சு, அவங்களோட தலையெழுத்தாச்சு. அதை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம வீட்லேயே ஏகப்பட்ட ஜோலி கிடக்குது. நம்ம கொடுத்து உதவுறதுக்கு என்ன இங்கே கடவுள்னு கொட்டி இருக்கா?
இல்லடி, வேற வீடு பார்த்தாலும் என்னடி பண்ணுவாங்க? அட்வான்ஸ் காசு கொடுக்க கூட கையில காசு இல்லாமல இருக்காங்க.
ஏங்க நம்ம வழி தாங்க காட்ட முடியும், வண்டியில் கூட்டிகிட்டு போய் அவங்க வீட்டில் விட முடியாது, சரியா?
இல்லடி,
ஆமாம், ஆனா உனா இல்லடி நொல்லடின்ட்டுருவீங்க. இந்த வர்கீஸ பையன் எங்க?
அவன் தான் தீபாவளிக்கு முந்தின நாள்ல இருந்து ஆளையே காணமே.
ம் ம் அவங்க வீடு வேணால் காலியாக கிடந்துச்சு, அந்த பையன்கிட்ட கேட்டால் வேணால் தெரியும்.
ஆமா இல்ல, வேற எங்கிட்டோ கொண்டு போய் வாடகைக்கு வைக்கிறதுக்கு பதிலா வர்கீஸ் வீட்டுல வச்சா அவங்களும் பாத்துப்பாங்க.
ம்.
சரி, என்னன்னு பாக்குறேன்.
வாங்கப்பா தம்பி, வாங்க வாங்க. வண்டி சத்தம் கூட தான் கேட்காம இருக்குது. ரவி, உமா, ரவி,
அம்மா வாமா, வாக்கா வாமாம்மா.
என்ன வந்தவங்களை வாங்கன்னு கூட கூப்பிட மாட்டீங்களா? வந்து வெத்தலை பாக்கு நாங்க வச்சு அழைக்கணுமா?
அம்மா உள்ள இருந்தேன், அதான் கேட்கல.
எங்க உன் பொண்டாட்டி?
அம்மா உமா, இங்க யார் வந்திருக்காங்கன்னு பாரு.
அடியாத்தி, நேற்று ஏதோ ஒரு சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்றான்னு பார்த்தா ஒரு பக்கம் விடிஞ்சு முடியாததுக்கு முன்னாடியே வந்து நிற்கிதுங்களே. ஏண்டி என்னடி திகச்சு போய் நிக்கிற? வந்தவங்களை வான்னு கூட கூப்பிடாம.
அவ திகச்சு போய் நிக்கல, அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிக்கிறா. என்னை எம்புட்டு வேலை வாங்கினேன். இனி என் அக்கா என் அம்மா எல்லாம் ஒரே வீட்டில் தான். இனி நீ எப்படி என்ன வேலை வாங்குறேன்னு பாக்குறேன்டி என் குந்தாடி.
அண்ணி வாங்க, நீ வாங்கண்ணே. திடுதுப்புன்னு வந்திருக்கீங்களா? அதான் ஒன்றும் விளங்கல.
தம்பி உன்கிட்ட சொல்லலையா வீடு காலி பண்ணிட்டு வரோன்னு?
அவர் என்கிட்ட சொல்லல அண்ணி.
ஏண்டா நீ சொல்லலையா? ஆமாக்கா, நான் சொல்லலை. அதான் உமாவுக்கு ஒண்ணுமே தெரியல. நல்ல பையன் போ. உமா, முதல்ல இருந்தா இல்ல அங்க வாடகை வீடு, ஹவுஸ் ஓனர் வேற மாசம் மாசம் வருஷம் வருஷம் வாடகை ஏத்திக்கிட்டே இருக்காரு. அதுவும் இல்லாம சொந்த பந்தன்னு யாராவது வந்து அதுக்கு தனியா வாடகை ஏத்துறாரு. வாடகை கட்டி மாளல. அதான் சரி நம்ம வீட்டுக்கே வந்துருவோம் அப்படின்ட்டு தான் வந்துட்டேன்.
இங்க எங்க அண்ணி வீடு இருக்கு?
நான் இங்கெல்லாம் வீட்டுக்கெல்லாம் வாடகைக்கு வரல. நீங்க கீழ் போர்ஷன்ல இருந்துக்கங்க, நான் மேல் போர்ஷன்ல இருந்துக்கிறேன்.
அண்ணி என்னடி அண்ணி நொன்னின்னு இழுத்துக்கிட்டு இருக்கிற? என்ன ரெண்டு இடத்துலயும் நீங்களே தங்கலாம் நினைப்பா? அதுக்கு இல்ல, இங்க நிறைய பேர் என்கிட்ட பிளவுஸ் கொடுக்கறதுக்கு வருவாங்க போவாங்க, அதான். ஆமா ஆமா, உன்கிட்ட வர்றவளுக எல்லாம் அப்படியே பிளவுஸா கொடுத்து தள்ளிடுறாளுக. நீ ஏன் ஆடிக்கு ஒருக்க அமாவாசைக்கு ஒருக்கன்னு தான் பிளவுஸை தச்சு கொடுத்துக்கிட்டு இருக்க. அதுவும் நீ தச்சு கொடுக்கறது ஒண்ணுமே விளங்காதது. அப்படி இருக்கும்போது இப்பதான் பெருசா பீத்திக்கிட்டு இருக்க. அப்படி எதுவும்னா என் பையன்கிட்ட சொல்லி அங்க மரத்தடியில ஒரு கடையை போட சொல்றேன். அங்க வேணா உட்காந்து எல்லாத்துக்கும் தச்சு கொடு. நான் சொல்றது சரிதானே?
அதுவும் சரிதாம்மா.
பின்ன என்னம்மா, உங்களுக்கு சரிதானே? மேல இருந்துக்கங்க.
ஆ சரிம்மா.
அங்க இருந்து கிளம்புனதுல இருந்து ஒரே பசி. ஏதாவது வழியில கடை கண்ணியில நிறுத்தி சாப்பிடலான்னு பார்த்தோம். அப்புறமேட்டுக்கு அங்கங்க ஊருப்பட்ட வர சொல்லுவாங்க. எங்க போய் எங்க சாப்பிடுறது, வீட்லயே வந்து சாப்பிட்டுக்கலான்னு பார்த்தோம். இல்லையா கடை கண்ணி டீ எதுவும் வாங்கி குடிப்போன்னு பார்த்தேன். அங்க ஒரு டீயே 10 ரூபா 12 ரூபான்றான். இங்க ஒரு 1/4 லிட்டர் பாலே 12 ரூபா தானே. அதான் வீட்லயே வந்து டீ வச்சு குடிச்சுக்கலான்ட்டு எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஆண்டா போ போய் டீயை வை போ. போய் வைக்கிறேன். அப்புறம்டா ரவி, வாடகை 3500 ரூபாயாண்டா வண்டி வாடகை. அதை கட்டிட்டு ஜாமான் இறக்கிறதுக்கு பசங்கள்ட்ட சொல்லி ஆள் வர சொல்லு.
ஆ சரிம்மா.
எப்பா வாங்க வாங்க, உங்களுக்கு டயர்டா இருக்கும், வாங்க மேல வாங்க. நல்லா சுத்தம் பண்ணி தானடி இருக்கு? ஆமா அத்தை, நல்லா சுத்தம் பண்ணி வச்சிருக்கேன், கூட்டிட்டு போங்க.
ஐயோ அம்மா, என்ன வலி வலிக்குது, ஏன் இப்படி அடிச்ச?
ஏண்டி இப்படி அடிச்சலா? எனக்கு இருக்க கோவத்துக்கு உன்னை அப்படியே தூக்கி போட்டு மிதிச்சிருவேன் ஐயா. யாரைக்கிட்ட எல்லாத்தையும் வர சொன்னேன்? வேற ஏதோ வீடு பார்த்து வைக்கிறேன்னு சொல்றதை விட்டுவிட்டு தலையாட்டிக்கிட்டு இருக்க. இதுலேயும் வேற இவளுக வண்டி எடுத்து ஜாமான் ஏற்றிட்டு வருவாளுங்களாம். அதுக்கு நம்ம 3500 ரூபா கொடுக்கணுமா?
அதான் மாமனுக்கு வேலை இல்லைல்ல, அதான்.
நான் மட்டும் உங்க அக்கா கொடுத்து தள்ளிடுவா. எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அப்படியே மண்டையில தூக்கி போட்டு உடச்சிடலாம் போல இருக்கு. என்னம்மா அங்க சத்தம்? பேசிக்கிட்டு இருக்கோம் அத்தை. இங்க பாரு, ஒழுங்கு மரியாதையா அவங்க எல்லாத்தையும் மூட்டை முடிச்ச கட்டி அனுப்பி வைக்கிற. அதை விட்டுவிட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் மனுஷியா இருக்க மாட்டேன். இத்தனை நாள் நான் கஷ்டப்பட்டு இந்த வீட்டை சுத்தம் பண்ணி எல்லாம் பண்ணுவேன், பராமரித்து எல்லாம் பண்ணோனையும் இவங்க எனக்கும் இதில் பங்கு இருக்குன்னு வந்து உட்காந்துக்குவாங்களா? மனுஷியா இருக்க மாட்டேன்னு சொல்லிவிட்டேன். கெடா வெட்டி விருந்தே வச்சிடறேன் அத்தை.
என்னப்பா ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சும்மா அப்படியே பேசிட்டு இருக்கோண்ணே.
சரி சரி சரி. ஐயோ எப்படி சொல்றதுன்னு தெரியலையே. அப்புறம்
அப்புறம் என்னன்னா சொல்றது?
இல்லப்பா, அமுதாவுக்கு இங்க வீடு வசதி பத்தாது. இங்கேயே நாங்களே பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல 5 பேர் கிடக்கோம். இதுலயும் என்னை பார்க்க அத்தனை பேர் வருவாங்க போவாங்க. உங்களுக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கும்ல?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே, அதெல்லாம் நாங்கள் இருந்துக்கிறோம்.
அப்படின்னு இல்லப்பா, அது எப்படி சொல்றது?
சொல்லுங்கண்ணே.
இல்லையா, இங்க வீடு வசதி பத்தாது உங்களுக்கு. அதான் வேற வீடு எதுவும் உங்களுக்குன்னு பிரைவேட்டா பாத்துக்கலாம்.
அண்ணே என்கிட்ட அட்வான்ஸ் கொடுக்க கூட அமௌண்ட் இல்லைண்ணே.
எனக்கும் தெரியுதுப்பா உன் சூழ்நிலை என்னன்னு. இருந்தாலும் இங்கேயே இருந்தா உங்களுக்கும் செட் ஆகுது. ஏன்னா நம்ம வீட்டுல வந்துட்டு ஒரு மாதிரி ஆக்கி சாப்பிடுவோம். பொண்ணு நல்லா பணக்கார வீட்டு வசதியான பொண்ணு, அவங்க வீட்டுல நல்லா வல்லு வதக்குன்னு ஆக்கி சாப்பிட்ட பிள்ளைங்க. இங்க வந்துட்டு இருக்கிறத கஞ்சோ கூழோன்னு குடிப்போம். அதுவே நீங்க தனியா போயிட்டீங்கன்னா ஏதாவது வாங்கி வச்சு சாப்பிடுவீங்க. அதுக்காக தான் சொல்றேன்.
எப்படியா இருந்தாலும் ஒரு வீடு பார்த்து போகிறது தானே. சரிங்கண்ணே.
நமக்கு தெரிஞ்ச பையன் ஒருத்தர் இருக்கான். அவங்க வீட்டுல கூட வாடகைக்கு ஒரு வீடு இருக்கு. அந்த வீட்டை வேணா கேட்டு பார்ப்போம். வேணா ஒரு எட்டு போய் போய் பார்த்துட்டு வந்துருவோமா அப்ப?
என்ன முதா போலாமா?
ம்.
சரிண்ணே, போயிட்டு வரலாம்.
சரிப்பா, என் வண்டி அங்க நிக்குது மரத்தடியில. அந்த வண்டியில ஸ்கூட்டியை எடுத்து பாப்பாவை கூட்டிக்கிட்டு வா, நான் முன்னாடி நடந்து போறேன். சரியா?
ஆ சரிண்ணே.
சீக்கிரம் வந்து சேருங்க.
ஆ
இப்படியே நேரா தான் நடந்து போயிட்டு இருப்பேன், வேற எங்கிட்டும் போவேன்னா நேராவே வாங்க.
ஆ சரிண்ணே. என்னமுதா போய் பார்ப்போமா?
ஆ சரிங்க.
வீடெல்லாம் ரொம்ப பெருசாலாம் இருக்காது. நீ நினைச்சு அந்த வீட்டில் இருந்த மாதிரி இங்கே வசதியெல்லாம் இருக்காது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
இங்கே பாரு, வாழ்க்கையில் எனக்கு நான் எல்லாத்தையும் அனுபவிச்சிட்டேன். எனக்கு இனிமேல் உன்னோட சந்தோஷம்தான் முக்கியம் ஆறுமுகம். உன் கூட இருந்தாலே போதும். அது ஒரு நிமிஷமா, ஒரு நாளா, ஒரு வருஷமான்னு தெரியாது. அது என் வாழ்நாள் முழுக்க அந்த சந்தோஷத்துக்கு ஈடிணையே எதுவுமே இல்லைன்னு தான் சொல்லணும்.
சரி வா போகலாம். கருத்த மச்சான் கள்ளத்தன்னம் எதுக்கு மச்சான், தன்னன்னா தன்னன்ன தன்னன்னா.
பாத்தியா, இந்த பையன் வீட்டு பக்கம் வராம இங்க சுத்திக்கிட்டு இருக்கானே. வர்கீஸு, டேய்
இந்த ஆளுங்கியா என்ன
என்னவா? டேய், உனக்கு வேலை கொடுக்குற முதலாளிடா.
வேலை கொடுக்குற முதலாளியெல்லாம் தீபாவளிக்கு முன்னாடி, இது தீபாவளிக்கு பின்னாடி. இங்க யாருக்கும் யாரும் முதலாளியும் கிடையாது, யாருக்கும் யாரும் தொழிலாளியும் கிடையாது.
டேய் என்னடா இப்படி பேசுற?
வேற எப்படி பேசுவாங்க? போனஸ் போனஸ் கொடுத்தியா நீ? போனஸ் கொடுத்தியா? வேலை மட்டும் மாடு மாதிரி வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டு போனஸ் கொடுத்தியா நீ?
டேய் என்கிட்டே காசு இல்லடா.
ஆமாய்யா, உனக்கு எனக்கு கொடுக்கறதுக்கு தான் காசு இருக்காது. ஊரில் உள்ளவங்களுக்கெல்லாம் துணிமணி எடுத்து கொடுத்து கல்யாணத்துக்கு தாலி எடுத்து கொடுக்கறதுக்கு மட்டும் உனக்கு இருக்கும்.
டேய் எதை எதோடடா சேர்க்கிற?
யோ போயாங்கிட்டு.
சரி சரி, இந்த வருஷம் தான் கொடுக்க முடியல, ஆனா இந்த வருஷம் கண்டிப்பா நீ வாங்கிக்கலாம்.
என்னது உதையா?
போனசுடா.
யோ குடிகாரன் பேச்சு விடிஞ்சா போச்சு, நீ எல்லாம் சொன்னோனுமே போச்சு, போயாங்கிட்டு.
சரி சரி, கோவப்படாத. ஆமா, உங்க வீட்டுல ஒரு வீடு ஒண்ணு காலியா கிடந்துச்சு, அது இருக்கா?
என்னடா என்னைக்கு இல்லாத திருநாளா சுண்டல் சொற்றோட திரியுதேன்னு பார்த்தேன். ஆஹா,
டேய் என்னடா?
எதுக்கு அதை கேட்குறீங்க நீங்க?
இல்ல அமுதாவையும் ஆறுமுகத்தையும் ஒரு வீடு பார்த்து வைக்கலான்னு தான்.
ம் ம்.
வீடு இருக்கான்னு சொல்டா.
இருக்கு இருக்கு.
வீடு காலியா இருக்கா இல்ல ஆள் இருக்காங்களா?
காலியாக தான் கிடக்கு.
சரிடா, உங்க அம்மாட்ட பேசி ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணி விடுறது.
எங்கள் அத்தா வாயை திறந்தா வண்ட வண்டையாக பேசும். அதுக்கிட்டலாம் கரெக்டாக வாடகை கட்டணும். வாடகை கட்டலைன்னா அவ்வளோதான்.
ஏய் தீபாவளி முடிஞ்சா அடுத்து வேலை கை மேல இருக்குடா, அவ்வளவுதான். இனி வேலை அடுத்த வாரத்துல இருந்து தொடங்கிருவேன். அதெல்லாம் அவன் சம்பாதிக்கிறான், அவன் கொடுத்துக்குவான். நம்ம தானே வேலைக்கு கூட்டிட்டு போறோம்.
யோ, நீ உன் வீட்டு வாடகையவே கட்ட மாட்டையா? என் வீட்டில் அவன் வீட்டில் வாடகை எப்படியா அவன் கட்டுவான்?
ஆறுமுகம் இங்கே தான் இருக்காங்க, நிறுத்து.
என் முன்னாள் காதலி, என் முன்னாள் காதலி, நீ எவனோடு போகினும் நான் வாழ்வேன் பாரடி. இருந்தும் சோகம் இல்லை, உன்னில் சிறு சோகம் இல்லை. அவன் கூட நீ இருக்கும்போது உள்ளுக்குள்ள அனலா எரியுது.
ஏய் எருமை, உன்கிட்ட தானே பேசிட்டு இருக்கேன்.
இந்த ஆளு வேற நொய்ய நொய்யின என்னையா?
ஏய் வீடை கொஞ்சம் உங்க அம்மாட்ட பேசி ஏற்பாடு பண்ணி விடுறா.
என்ன பண்றது? சரி வாங்க.
அப்படியே எனக்கு பின்னாடியே வாங்கப்பா.
ஆ சரிங்கண்ணே.
மா மா தோட்டத்துல மேனேஜர் வேற லீவுமா, அதனால கணக்கு வழக்கெல்லாம் பார்க்கணும் வைக்கணும்.
என்னப்பா துரை?
அதுவும் இல்லாமல் நிறைய பேத்துக்கு அமௌண்ட் எல்லாம் கொடுக்க வேண்டியது இருக்கு. அப்பா சைன் பண்ணாதான் அதெல்லாம் பண்ண முடியும். அவரும் எதையுமே கண்டுக்காம வீடே கதின்னு இருக்காரு. நம்ம வீட்டுல அடுப்பு எரியலன்னா அடுத்த வீட்லயும் உழ வைக்காம இருப்பாங்களா?
நீ சொல்றதெல்லாம் சரிதான்ப்பா. ஆனால் உங்கள் அப்பா தான் அவ வீட்டை விட்டு போனதுலேருந்து ஒடிஞ்சு போய் மூலையில் உட்காந்துட்டாரே.
அப்பாட்ட பேசுங்கம்மா.
ஏங்க ஏங்க இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
சொல்லுமா.
அங்கே உள்ளவங்களுக்குலாம் சம்பளம் கொடுக்கணும், ஊருப்பட்ட வேலை கிடக்கு. இப்படி வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடந்தா எப்படி? அவளே அவ குடும்பம் அவ வாழ்க்கை தான் முக்கியம்னு போயிட்டா. அவளே நினச்சிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு எத்தனை நாளைக்கு இப்படியே இருக்க போறீங்க?
நம்ம தான் இப்படி இருக்கோம்னா நம்மளை நம்பி இருக்கவங்களும் நம்மளோட சேர்ந்துக்கிட்டு சோகத்துல இருக்க முடியுமா? ஏதாவது பண்ணுடா. என்ன பண்ணலாம்னா என்ன பண்றதுன்னு சொல்லுங்க. சொத்தெல்லாம் அவளுக்கு அவளுக்குன்னு சொல்லி எழுதி வச்சீங்க. இப்ப அதுக்கு தான் நம்ம தலையில எல்லாம் மிளகா அரைச்சிட்டு போய் சேர்ந்துட்டா. பேங்க் டீட்டெயில் எல்லாமே உங்க பேர்ல வச்சிருக்கீங்க. ஒரு சின்ன விஷயம்னா கூட நான் இங்கே தான் வந்து நிக்கிறதா இருக்கு.
ஏங்க அவன் சொல்றதும் சரிதானே. அந்த ஓடுகளி சிரிக்கி பேர்ல இருக்கிற முதல்ல எல்லாத்தையும் பையன் பேர்லயே மாத்திடுவோம். இனிமே நமக்கு எல்லாமே நம்ம பையன் மட்டும்தானே.
சரி ஏதாவது பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, இவர் பாட்டுக்கு இப்படி மூலையில முடங்கி கிடக்குறாரு. அந்த தோட்டம் துறவுன்னு எல்லா பக்கத்துல இருந்து ஆளுங்க வந்துகிட்டு ஐயா எங்க ஐயா எங்கன்னு கேக்குறாங்க. அவங்களுக்குலாம் பதில் சொல்லி மாலையில மொத்தமா இப்ப நானே தான் எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருக்கிறதா இருக்கு இவர் வராததுனால.
டேய் இனிமே எல்லாமே நீ தாண்டா பார்க்கணும். எங்களுக்கு அப்புறம் யார் இருக்கா? நீ தானே இருக்க. எல்லாத்தையும் நீயே பாரு.
நாளை பின்ன அவ என் வீடு உன் வீடுன்னு சண்டைக்கு வருவா. அதான் ஒரே யோசனையா இருக்கு.
ஆமா, அந்த ஓடுகளி சிரிக்கி வீட்டை விட்டு ஓடுனது இல்லாம சொத்து பத்தி கேட்டு சண்டைக்கு வருவாளா? வந்தாதான் விளக்கு மாத்த எடுத்து வெறி எடுத்து போடுவேன். அப்படியெல்லாம் வீட்டுக்குள்ள விட்டுக்கிட்டு இருப்பேன்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்கியா?
இல்லம்மா.
பாரு, எனக்கு புள்ளனா அது ஒத்த புள்ள, அது நீ மட்டும்தான். அவளை நான் புள்ளையே இல்லைன்னு தலைமுழுகிட்டேன். என்னைக்கு அவ பொருளெல்லாம் எடுத்து போட்டு வெளியே கொளுத்துனோ அதோட முடிஞ்சுது அவ சங்காத்தம். நாளைக்கு வக்கீல வர சொல்லு, எல்லாத்தையும் உன் பேர்ல எழுதுவான். அவ்வளவுதான், இனி வேற எதுவும் பேச்சுக்கு இடம் இல்ல.
அம்மா அப்பா.
அப்பா என்னடா சொல்றது? இத்தனை நாள் வரைக்கும் அவளுக்கு செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து தலைமையில ஏறி நின்று ஆட வச்சதுக்கு மவராசி வீட்டையே கொளுத்திவிட்டு போயிட்டா. இனி வேற அவளுக்கு என்ன ஏதுன்னு வேற சங்கதி கேட்கணுமா? நீ ஒண்ணும் பண்ண வேணாம், வக்கீலுக்கு போன போடு, மொத்த சொத்தையும் உன் பேர்ல எழுதுறோம்.
இல்லம்மா, நாலு பின்ன கஷ்டம்னு வந்து நின்னா.
ஏண்டா நம்மளோட காசு பணம் நம்ம சொந்த பந்தமே வேணாம்னு சொல்லி தூக்கி வீசிட்டு போனவ கஷ்டம்னு வந்து இங்க நிக்கிறாளா? வந்து நின்றுவா, அவன் நின்னோடனே அப்படியே அள்ளி கொடுத்துருவேன் நானு. போடா போ, வாயை கிண்டாம.
சரி, புள்ள பேர்ல இருக்க சொத்து அப்படியே இருக்கட்டும், மற்றது மட்டும் பையன் பேர்ல மாத்து.
என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க? அவளே வேணாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவ பேர்ல இருக்கட்டுமா?
ஏய், அவனே ஒரு வீணா போனவன், அவனை நம்பி போயிருக்கா. அவன் அவளுக்கு என்னத்தை சேர்த்து வைக்க போறான்? கடைசி காலத்துல நமக்கு அப்புறம் அவன் வாழ்க்கை என்ன ஆகுமோன்னு ஒரு மக்கள் பயமா கிடக்குது எனக்கு. அதனாலதான் சொல்றேன், என்னைக்குமே அண்ணன் தம்பி கொடுத்து உதவுவாங்க வைப்பாங்கன்னு என்னைக்கு நினைச்சு பார்க்க கூடாது. புள்ள பேர்ல இருக்கிறது இருக்கட்டும், நமக்கு அப்புறம் அவளுக்கு போய் சேர்ந்தாலும் சரி, அவ இந்த சொத்து பத்து வேணும்னு வந்தா வாங்கிக்கிட்டோம், அப்படி இல்லையா அது எப்படியோ இருக்கட்டும்.
நீங்க விட்டாலும் அதுக்கு நான் விட மாட்டேன்னு சொல்லிட்டேன். அவளே முக்கியம்னு சொல்லிட்டு நம்ம கால கால சுத்தி வந்துகிட்டு இருக்க நம்ம பையனுக்கு தான் எல்லாம். அவளுக்கு ஒரு குண்டு மணி கூட அந்த வீட்டுல இருந்து கிடைக்காது. தனித்த நெல்லிச்சோறு நெய் மணக்கும் கத்திரிக்காய், நேத்து வச்ச மீன் குழம்பு என்ன இழுக்குதையா, 3 இட்லி வச்சா நல்லா ருசி மணக்குதையா. அடடடடடடடடடா, என்ன ருசி என்ன ருசி, தேவாமிர்தமே தோத்து போயிருண்டா இந்த மீன் குழம்புக்கு முன்னாடி.
இதான்பா வீடு, இறங்குங்க.
எம்மா எம்மா எமோய்.
அட வெண்ண மவனுங்களா, எனக்குனே எங்க இருந்து வரானுங்கன்னு தெரியல. சாப்பாட்டுல கைய வைக்கும் போதுதான் ஒவ்வொருத்தனா வருவானுங்க, அது வரைக்கும் ஒரு நாய் ஈ காக்கா வராது. வந்து தொலைல நில்லுங்க. அட எரும மாட்டு பயலே, நீதானா சாப்பிடும் போதும் நொம்மா நொம்மான்ட்டு வந்து நிப்பியா?
எமோய், வீடு பக்கம் ஆள் கூட்டிட்டு வந்திருக்கேன்.
உனக்கு வேலை பார்க்கவே துப்பு இல்ல, இதுல வீடு வேலை பார்க்க போறியா? வீடு ஏன்பா அந்த வீட்டை விட்டு உன்னை அடிச்சு தோப்பிட்டாங்களா?
அக்கா, ஏக்கா நான் தாங்க. அட
உன் பொண்டாட்டி பால் காசு கொடுக்கறதுக்கே அந்த பயந்துகிட்டு கதவை பூட்டிக்கிட்டு சந்துலையும் பொந்துலையுமே நின்னுக்குவா. நான் வந்தேனா? அப்படி இருக்கும்போது வீட்டெல்லாம் நீங்க எப்படி வாடகை கொடுப்பீங்க?
ஐயோ, வாடகைக்கு எனக்கு இல்லக்கா வீடு. இந்தா இவங்க ரெண்டு பேத்துக்கும்.
ஆமாம்மா, அவங்களுக்கு தான்.
உங்க வீட்டுக்கு கூட புதுசா யாராவது வந்திருக்காங்க இவன் அவங்கள?
ஆமா ஆமா, அவங்களே தான்.
சரி சரி, ரெண்டு பேர் மட்டும்தானா இல்ல வேற யாரும் வருவாங்களா?
ரெண்டு பேரு தான்.
சரி வாங்க, வீடு திறந்து காட்டுறேன். இதுதான் வீடு, இது ஹாலு, இந்த அங்கிட்டு இருக்கிறது பெட்ரூமு. இந்த சைடுல பாருங்க, அங்கிட்டு தான் சமையல் கட்டு, இங்கிட்டு தான் வீடு.
பரவாயில்ல, வீடு நல்லா பெருசாவே இருக்குது. என்னப்பா வீடெல்லாம் பிடிச்சிருக்கா?
அமுதா,
ஓலை குடிசையா இருக்கு, மழை நேரத்துல ஒழுகுமோ என்னவோ. எம்மாடி, புது கூரை நெஞ்சிருக்குமா? அப்படியெல்லாம் ஒண்ணும் ஒழுகாது, நல்ல தரமா தான் போட்டிருக்கு.
என்ன அமுதா, இந்த வீடு பார்ப்போமா இல்லை வேற வீடு எதுவும் பார்ப்போமா? இந்த ஊர்லயே எங்க வீடு மாதிரி வேற எந்த வீடும் கிடையாது. அவ்வளோ நல்ல வீடு.
வீட்டுக்கு வந்து வாடகைக்கு இருக்கவங்க எல்லாமே புது வீடு கட்டிக்கிட்டு போனதா தான் சரித்திரம் இருக்கு.
உங்க பொருளெல்லாம் இருக்கு அதெல்லாம்.
இதா முதல்ல இருந்தவங்களோட பொருள். அவங்க வந்துட்டு புது வீடு கட்டவும் அங்கிட்டு நாங்க பொருளெல்லாம் வாங்கி போட்டோம்னு இதை வச்சுட்டு போயிட்டாங்க.
நான் யாராவது வந்தா கொடுப்போம், அப்படி இல்லையா வேணுங்கிறவங்களுக்கு கொடுப்போம், இல்லையா அப்படியே பூட்டி போட்டு கடை கட்டுன்னு வச்சிருக்கேன். ஏன்னா உங்களுக்கு எது வேணுமா?
பெருசாக எங்களுக்கு பாத்திரம் பண்டம்னு எதுவும் இல்லை. அப்படியே இருந்தாலும் பரவாயில்ல தான்.
சரி, அப்பனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த பொருளையே புழங்கிக்கோங்க.
வாடகை அட்வான்ஸ் எல்லாம் எப்படி?
அதுவா உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, உங்க வீட்டுக்கே 3500 ரூபா. இந்த வீடு அந்த அளவுக்கு கொஞ்சம் சின்ன வீடு தான், அதனால 3000 ரூபா வாடகை. 3 மாசத்து வாடகை காசு இப்போ அட்வான்ஸா கொடுத்துருங்க, 9000.
ஆத்தாடி, அவங்களே இப்பதான் வந்திருக்காங்க. இனிமே தான் வேலை வெட்டி பார்த்து எல்லாம் தர முடியும். இவ்வளோ அதிகமா இருக்கே.
ஐயே, வேலை இல்லையா? இதுக்கப்புறம் உங்க வேலை பார்த்து எப்படி வாடகை கட்டி? அது சரிப்பட்டு வராது, வேற எங்கிட்டும் பாத்துக்கோங்க.
இல்ல இல்ல, தீபாவளி முடிஞ்சிருந்தா அடுத்த வாரத்துல இருந்து வேலை ஆரம்பிச்சிடும். நம்ம கூட தான் வேலைக்கு வருவான், அதனால கட்டிடலாம், அது பிரச்சனை இல்ல. அட்வான்ஸ் வாடகையும் குறைச்சு கொடுக்கலாம்.
இவ்வளோ பாத்திரத்தையும் கொடுத்து இவ்வளோ பெரிய வீடு வாடகைக்கு விடுறேன், ஒரு 3000 கொடுக்க மாட்டீங்களா?
என்ன பண்ணுறது, என் முன்னாள் காதலிக்காக நான் தானே வாயை திறக்கணும். ஏம்மா, எல்லாருக்கிட்டையும் கணக்கு பார்க்குற மாதிரியே உங்ககிட்ட கணக்கு பார்க்காத. நல்லா வசதியான கோடீஸ்வரன் வீட்டு பொண்ணு, நம்ம வீட்டில் வந்து வாழணும்னு அவங்களுக்கு தலையில் எழுதியிருக்கு.
என்ன?
ஐயோ அம்மா, நம்ம வீட்டில் வந்து அவங்க கொடுத்தனை வைக்கணும்னு தலையில் எழுதியிருக்கு போலம்மா, அதை சொன்னேன். பாவம் போனால் போகுது, புதுசாக வந்திருக்காங்க. ஒரு 2000 வாங்கிக்க. அதுவும் இல்லாமல் இனிமே தான் உங்களுக்கு எல்லா இதெல்லாம் பண்ணணும்.
சரி சரி, என் பையன் சொல்றேன்ற ஒரே காரணத்துக்காக 2000 ரூபா வாடகை கொடுத்துருங்க, 6000 ரூபா அட்வான்ஸ் கொடுத்துருங்க.
ஏம்மா, 6000 அட்வான்ஸ் எப்படிம்மா கொடுக்க முடியும்? 2000 வாங்கிக்க.
என்னடா பேசிக்கிட்டு இருக்க? 2000 எந்த கணக்குடா? இவங்க ஒரு மாசம் வாடகை கொடுக்கலனாலும் அந்த காசை நான் அட்வான்ஸ்ல இருந்து புடிச்சுக்கவே இல்லடா, அதுக்காக தானே வாங்குறது.
யாரு சும்மா இது பண்ணிக்கிட்டு இருக்காத. இந்த வீடு எனக்கு தானே கொடுக்கறதா இருக்கு சீரா, அப்புறம் என்ன?
இவனையெல்லாம் புள்ளைன்னு புத்தகத்துக்கு பதிலாக நான் செவுத்துல முட்டிக்கலாம்.
அண்ணே, நான் அம்மாட்ட பேசிட்டேன், 2000 ரூபா கொடுங்க, அப்புறம் 2000 ரூபா மாதம் மாதம் வாடகை கட்ட சொல்லுங்க.
என்னப்பா உனக்கு சம்மதம் தானே?
ஆ, எல்லாம் ஓகே தானே.
அடி உனக்கு?
தண்ணி வசதியெல்லாம் எப்படி இருக்கு?
நம்ம வீட்டுக்கு பின்னாடி குளம் கிடக்கியா, அதுவும் இல்லாம டெய்லி காலையிலும் கிட்ட தண்ணி வரும். 2 நாளைக்கு ஒருக்கா நல்ல தண்ணி பைப்புல அங்க வரும், போய் நம்ம தூக்கிட்டு தான் வரணும்.
ம் சரிங்க.
மாசம் மாசம் கரண்ட் பில்லு நீங்க தான் கட்டணும், அதனால பார்த்து நீங்க தான் பயன்படுத்திக்கணும்.
ஆ சரிங்க.
அவ்வளோதானே? இன்னும் வேற எதுவும் இருக்கா?
இல்ல இல்ல, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
மாசம் மாசம் வாடகை ஒழுங்கா கொடுத்துடணும், அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
ஆ, அதெல்லாம் கரெக்டாக கொடுத்துருவோங்க.
டே எரும மாடே, வீட்டெல்லாம் சுத்தி காட்டிட்டு வா.
ஆ சரிம்மா, வாங்க எல்லாத்தையும் உள்ளே வந்து பாருங்க.